செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் வராகி அம்மாவை நீ என்னை இன்று நீ தள்ளிவிட்டு விடாதே. ஏன் தெரியுமா என் பிள்ளையே, நாளை விடியலில் உனக்கு ஒருவர் மூலமாக உதவி கிடைக்கப் போகின்றது. அவர் ஒரு ஆண் என்பதனால் அவருடைய புகைப்படத்தை இன்று நான் உனக்கு காண்பிக்கவும் தயாராக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு இவர் மூலமாக மிக பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. உன் வராகி அம்மா எப்போதுமே உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற உதவினை ஒரு நாளும் நீ விட்டுவிடக் கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் இப்படிதான் திடீரென்று அதிசயத்தை நடத்தும். அதுபோலத்தான் நாளை விடியலில் உன் வாழ்க்கையிலும் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நான் சொல்கின்றவர் யாரென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் செய்வாய். ஒவ்வொரு நாளும் விடியலில் வெற்றி விடியலாக எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு நல்ல விடியல் அந்த எதிர்ப்பை உனக்கு பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு விடியலாகத்தான் இருக்கும் என்பதை நீ எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் எப்போதெல்லாம் கிடைக்கும் என்று உனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றால் நாளை விடியலில் நீ சோதித்துப்பார். உன் வாழ்க்கையில் அது நிச்சயமாக நடக்கும். என் தங்கமே, நமக்கு கூட நல்லது நடக்கின்றதா என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைவாய். எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையும் முதலில் சொல்லும் போது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நடந்த பிறகு நீ இந்த தாயானவள் எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, பார்க்கின்றவரின் பார்வைக்கெல்லாம் இங்கே நீ பதில் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொல்ல நினைத்தாலும் அதை பற்றி நீ ஒரு நாளும் வேண்டாம். நாளை நான் அனுப்புகின்றவரின் மூலமாக நீ சர்வ நிச்சயம் உதவியினை பெறத்தான் போகின்றாய். யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் நாளை என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. நாளைய விடியலில் எதிர்கொள்வதற்கு இன்று இரவே உன்னை நீ தயார்படுத்திக் கொள். உன்னுடைய மனதை நீ தயார்படுத்திக் கொள். என் பிள்ளை நாளை வெற்றி விடியலில் உனக்கு என்னெல்லாம் தரப்போகின்றது என்பது இந்த இரவில் உன்னுடைய கனவாக வரும். நீ ஆசைப்படுகின்ற விஷயம், உன் வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. எதற்காக என் குழந்தை இத்தனை காலமும் கஷ்டப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று மன நிம்மதியில் செய்தாயோ, அந்த விஷயத்தை நீ முழுமையாக நடத்தி கொடுக்க போகின்றேன்.
என் தங்க பிள்ளையே, நீ நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் சேர்த்து இவர் மூலமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. நான் சொல்கின்றவர் ஒன்றும் அத்தனை சாதாரணமானவர் கிடையாது. என் பிள்ளை, நீ சாதாரணமாக யாரோ வரப்போகிறார் என்று நினைத்து நீ இதனை மிக சாதாரணமாக எண்ணி விட்டு விடாதே. காரணம் இல்லாமல் இந்த வராகி உனக்கு இது போன்ற செய்திகளை கொண்டு வர மாட்டேன். நாளை நீ செய்ய நினைக்கின்ற செயல், நீ செய்கின்ற இடம் என்று உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இவரிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். நீ செய்வது தவறென்றால் உனக்கு காட்டவும் நீ செய்தது சரி என்று படுத்தும் இவரால் மட்டும்தான் முடியும். இங்கு இருக்கின்ற சில மனிதர்கள் ஒருவர் தவறு செய்யும் போது அதை மேலும் துண்டிட்டு விட்டு அவர்களுக்கு எடுத்து கொடுக்கத்தான் எப்போது முயற்சி செய்வார்கள். ஏனென்றால் மற்றவர் முன்னிலையில் அவமானப்பட்டு நிற்பது அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே நேரத்தில் என் பிள்ளை ஒருவர் நல்லது செய்யும் போது அதை பாராட்ட மனம் இல்லாமல் அவர்களை எப்படியாவது தாழ்த்திவிட வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மட்டும்தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஒரு உறவு உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த சந்தோஷம்தானே. இவர்கள் மூலமாக உனக்கு உதவி கிடைக்கிறது என்றால் அதை நீ காலத்திற்கு மறக்காமல் அவர்களுக்கு எப்போதுமே நன்றி சொல்ல கடமைப்பட்டதாக நீ மாறிவிடுவாய். என் தங்கமே, நன்றினை மறப்பதுதான் இந்த உலகம். உலகத்திலே செய்கின்ற மிக பெரிய பாவம். இந்த பாவத்திற்கு ஒரு நாளும் மன்னிப்பு கிடையாது. யாருக்கு யாருக்கெல்லாம் எந்த உதவியும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இங்கு கிடையாது. அதையும் மீறி ஒருவர் உனக்கு ஒரு உதவியை செய்கிறார் என்றால் அந்த உதவிக்கு நீ காலம் முழுவதும் நன்றி கடன்பட்டவராகத்தான் இருக்க வேண்டும். மீண்டும் அவர்களுக்கு உதவியை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. எப்போதுமே அவர்கள் மன நோகும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. எப்போதும் மனவேதனைப்படுகின்ற ஒரு காரியத்தை நீ செய்துவிடக் கூடாது. இதை மட்டும் நீ பின்பற்றினாலே போதும். அவர்கள் எப்போதுமே உனக்கு நிச்சயமாக எந்த விதத்திலும் அன்பை குறைக்காமல் நடந்து கொள்வார்கள். என் பிள்ளையை, வாழ்க்கையில் தருகின்ற சில விஷயங்கள் எப்போதுமே உனக்கு புரியாத புதிராக இருந்து விடுகிறது. ஆனால் என் குழந்தை, நீ எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நினைக்கின்ற எல்லாம் உன்னை விட்டு சென்று விடுகிறது. ஆனால் எது உனக்கு கிடைக்க வேண்டும், கிடைக்காது என்று நினைக்கின்றாயோ அது காலம் முழுவதும் உன்னை பின்தொடர்ந்து வருகிறது. இப்படிதான் வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத பல விஷயங்களும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை உனக்கு இந்த உதவி செய்ய வரப்போகின்றவர் இந்த சாதாரண மனிதராக இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதுவும் உனக்கு கொடுத்து விடக் கூடாது. அவர்கள் இது போன்று எப்போதுமே மனதில் ஒன்றை வைத்து கொண்டு அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்கின்ற வஞ்சக எண்ணத்தோடு மட்டும்தான் நடந்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நாளைய விடியலில் உனக்கு உதவிகளை செய்ய வரப்போகின்ற அந்த ஆண் யார் தெரியுமா? என் பிள்ளையே, அவர்தான் கருப்பசாமி. என் பிள்ளையே, உனக்கு காவலாக நாளை உன்னோடு வரப்போகின்றார். நானே உனக்கு உன்னை சுற்றி வந்து துன்பங்களை கொடுக்கின்ற பல தீய சக்திகளை உன்னை விட்டு விரட்டி அடித்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு தீர்வினை கொடுக்க போகின்றார். என் தங்கமே, அவர் எப்போதுமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களுக்கு நல்ல தீர்வினை கொடுத்திருக்கின்றார். நாளையும் உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்றுதான் அவர் நான் அனுப்புவதற்காக ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? சில சூழ்ச்சிகள் அவ்வளவு எளிதாக முறியடித்து விட முடியாது. அவையெல்லாம் சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்த முறியடிக்கப்பட வேண்டியது. அம்மா சில நேரங்களில் சில பிள்ளைகளுக்கு இரக்கப்பட்டு பல வாய்ப்புகளை கொடுத்து விட்டிருக்கின்றேன். அதனாலோ வாழ்க்கையில் மேலும் மேலும் அவர்கள் கஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் கருப்பசாமி அப்படி கிடையாது. தவறென்று தெரிந்துவிட்டால் அவரிடத்தில் ஒரு நாள் மன்னிப்பு என்ற ஒன்று கிடையாது. நாளை விடியலில் அவரிடத்திலிருந்து இந்த தீய சக்திகள் எல்லாம் மிக விரைவாக தண்டனை கிடைத்தே தீரும். உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பல நல்ல சூழ்நிலைகள் உருவாக வேண்டும் என்பதனால்தான் இந்த வராகியானவள் நாளை கருப்பசாமி உனக்கு காவலாகவும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துன்பங்களை தீர்த்து கொடுக்கவும் நான் அவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக நாளை உனக்கு உனக்காக வந்த இந்த கருப்பசாமி பெரிய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பது உன்னாலே நம்ப முடியாத நிச்சயமாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நடக்கின்ற விஷயங்கள் சில நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நடக்கின்ற விஷயங்கள் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் நல்ல தெளிவை கொடுக்கும். இதனால் வரையிலும் நான் நினைத்தது இதே, கேட்டது இதுதான், இவர்கள் ஒளிந்தே நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஒளிந்து விடுமே என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஒளிந்து போகக்கூடிய நாளாகத்தான் இருக்க போகின்றார்கள். நாளைய நாள் உனக்கு இருக்க போகின்றது. நாளை வெற்றி விடியலில் வெற்றி விட்டதாக நீ வீடு திரும்புவதில் எந்த ஒரு மாற்று சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, நினைத்ததை எல்லாம் நடத்தி முடிக்கக்கூடிய திறமை படைத்த இந்த வராகி அம்மா நாளை உனக்கு அனுப்பக்கூடிய உதவினை நீ எக்காரணம் கொண்டும் மறுக்காமல் கருப்பண சாமியுடைய பெயரை காலையில் எழுந்தவுடன் சொல்லிவிட்டு செல். நிச்சயமாக அவருடைய அன்பினை பெற்று கொண்டுதான் என் பிள்ளை நீ விஷயங்களை அவரிடமிருந்து நீ பரிசாக பெற்று என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, அன்பு இந்த வராகி என்னை உனக்கு பல உதவிகளை செய்ய வைக்கின்றது. என் தங்கமே, எதற்கும் கலங்காமல் யாரைய பற்றியும் கவலை கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி பயணம் கொண்டே இரு. இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.